ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் edapadi க்கு அருகில் இருக்கக்கூடிய kullampatti அப்படிங்கிற இடத்துல இருந்து மேட்டூர் அணை எப்போ கட்டுனாங்களோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வழித்தடத்தை வந்து ஆங்கிலேயர்களாக இருக்கட்டும் சரி அதை பயன்படுத்தும் பொழுது sarabanga நதியை வந்து தண்ணீரை வந்து தாண்டி போகணும், ஆற்றில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி ஆழத்தில் வந்து தண்ணீரை இறக்கி கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுரங்கம் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி தண்ணீரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்டருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தொட்டி மாதிரி பாலம் கட்டி கொண்டு வந்திருக்காங்க. பட் அது சூப்பராக இருக்குது, பிரமிப்பாக இருக்கும். எப்பட்றா அந்த காலத்தில் அப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம் தான் அது. இந்த இடம் நான் உங்களுக்கு லொக்கேஷனை கூட உங்களுக்கு கூகுள் மேப்பில் கொடுக்குறேன். சப்போஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வரலாம். இது வந்து எப்போவுமே தண்ணி வராது, ஒரு 6 மாதம் மட்டும்தான் வரும். அந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் டைம், ஜூனில் வந்து தண்ணீர் திறந்து விட்டாங்க அப்படின்னா ஜனவரியில் நெல் அறுவடை முடிஞ்ச தை மாதம் நெல் அறுவடை முடிஞ்சோடனே தண்ணீரை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் வறட்சியாக தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் பாருங்கள், இதில் வந்து 2 ஆறு கலக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வந்து sarabanga நதியோட ஆறும் சரி, மேட்டூர் கிழக்கு வாய்க்கால் காவிரியோட தண்ணீர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கலக்குது இங்கே. அந்த காட்சி தான் இது. பாருங்கள், தண்ணீர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 மீட்டருக்கு அந்த பக்கம் தண்ணீர் உள்ளே இறங்கி இந்த இடத்துக்கு மேலே ஏறுது. அந்த இடம் தான் இது. ஒருத்தர் மீன் பிடிச்சிட்ருக்காரு. மீன் மாட்டுதா? அப்பா எத்தனை குப்பை இருக்குது டே சாமி.
அது கீழே அப்படி போயிடும். எந்த ஊர் சார்?
என்னங்க?
எந்த ஊர்?
நான் குமராபாளையம், பவானி குமராபாளையம்.
குமார்.
ஆமாம் ஆமாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ கிட்டத்தட்ட இந்த வழியாக 1 கிலோமீட்டர் போகணும். போனால் தான் வந்து எங்கே தண்ணீர் உள்ளே இறங்கி, இப்போ நம்ம தண்ணி வெளியே வர இடத்த பார்த்துட்டோம், தண்ணி எங்கே உள்ளே இறங்குதுன்னு பார்க்கணும்ல. அதுக்காக அந்த வாய்க்கால் தடத்துலேயே போயிட்டுருக்கோம். இது வந்து மேட்டூர் வந்து கிழக்கு வாய்க்கால். கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. இது ஏகப்பட்ட பாசன வசதிக்காக அந்த தண்ணீர் வருது. இது நாமக்கல்லில் போய் வந்து இந்த காவிரி ஆற்று தண்ணீர் போய் சேருதுன்னு வச்சுங்களேன். அந்த காலத்துலேயே பாருங்கள் எவ்வளோ பிரமிப்பாக இருக்கக்கூடிய ஆறை வந்து sarabanga நதி வந்து அடிபட்டு போயிருமே. அதாவது ஆற்றுக்கு நடுவில் கிட்டத்தட்ட 100 அடி ஆழத்தில் வந்து தண்ணீர் இறக்கி கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பாலத்து மேலே தான் போகிறோம். இதில் தான் தண்ணீர் போயிட்டுருக்கு. அங்கிருந்து உள்ளே தான் போகுதுப்போ அடியில்.
ஆமா, ஆமா. இதுதான் sarabanga நதி. அந்த தண்ணி வந்துச்சுல்ல.
sarabanga நதியோட ஆறு இங்கே வருது. நாம் அங்கே பார்த்தது இங்கே வருது.
நம்ம
மயில், ஏகப்பட்ட மயில் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாரு. அங்கே எப்படா நெல் விவசாயம் பண்ணுவாங்க. அங்கே ஒரு பாலம் போயிட்டு இருக்கு. அந்த பாலத்தில் நாம போக வேண்டிய பாலம்.
அந்த பாலத்துல தான் நம்ம போகணும் மெயின் ரோட்டுக்கு. இதுலயும் போலாம். பட் அதுல போன போனோம்னா
இல்லை, நம்ம அப்படியே போய்க்கலாம். அங்கே தெரியுமா பார்த்தா தண்ணி உள்ளே வர்றது.
எது? அருமையா இருக்கும்.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா, இதுக்கு அடிதான் போகும்.
ஓ, இதுக்கு அடிதான் பைப்பே போகுதா? ஓ, எப்போ உடஞ்சாலும் உள்ள உள்ள விழுந்துருவோம்.
ஆமா,
உடையாது. நம்மால் கட்டின உடஞ்சிருக்கலாம், வெள்ளக்கார கட்டினா அவ்வளோ சீக்கிரம் உடையது வாய்ப்பு இல்லை. வேறு சும்மா செம்ம ஏரியா. சும்மா அங்கே வேறு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அப்படி அதான் edapadi ரோடு ஆட்டோ போயிட்டு இருக்குது.
kullampatti
குள்ளம்பட்டியா? kullampatti.
ஒருத்த முன்னாடி யார் அங்க போறது?
ஓ, இந்த பாலமா?
இங்கதான் இறங்கு. இது அந்த இது எழுப்பி வீடியோ.
அடே அப்பா.
இங்கிருந்து எடுத்துட்டு போ. வண்டி திருப்பி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு தான் தண்ணீர் உள்ளே இறங்குது. பட் இந்த மாதிரியெல்லாம் எந்தெந்த ஊரில் இருக்குன்னு சொல்லி அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி போகுது அப்படின்ட்டு. இது வந்து மேட்டூர் கிழக்கு வாய்க்கால். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தண்ணீர் வரும். ஏகப்பட்ட விவசாயம் நடந்துகிட்ருக்கு. பாருங்க, தண்ணீர் உள்ளே இறங்கி மேலே போகுது அந்த சைடு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் வருமா?
இப்போ அது கிலோமீட்டர் பார்க்கலாம்.
ஆ, இதெல்லாம் இப்போ தான் கட்டியிருப்பாங்கட்டிருக்கு.
ஆமா, இது வந்து நீ நிக்கிறதெல்லாம் இப்பதான் கட்டி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட kullampatti edapadi தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இறங்கி தான் அப்படியே அந்த சைடு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் தண்ணி மேலே வருது. 1.5 கிலோமீட்டருக்கு மேலே வரும். பட் ரொம்ப பயங்கரமாக டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கரம். அந்த காலத்தில் கட்டின சுவரெல்லாம் பாருங்க, ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஏகப்பட்ட குப்பை தான் கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிளாஸ்டிக்காகவே இருக்குது தண்ணி.
இப்போ நம்ம அந்த பைப் மேலே தான் போயிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், பைப்புனா பக்கத்தில் இங்கே இருக்குது பாரு. அந்த இங்கெல்லாம் ஏர் வச்சுருக்காங்க பார்.
அது air pipe, air valve.
இந்த ஏர் வச்சுருக்காங்க. ஏதோ ப்ராப்ளம்னா
Air valve மொத்தம் 3 ஆச்சு. அதோட சரி.
அதான் ப்ராப்ளம்னா அங்கே வந்து செக் பண்ணுறதாட்டிருக்கு.
இல்லை செக் பண்ணுறதில்ல, அந்த காற்றுக்கு உள்ளே தங்கிடுச்சுன்னா அது வெடிப்பு ஏற்படும். அதனால அந்த ஏர் வெளியே வந்துடுச்சுன்னா அந்த அளவுக்கு இதாக.
ஆ ஆ ஆ அதான் ஹார்ன் அடிச்சுக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா மலை. அந்த மலை பார்த்தீங்கன்னா கொங்கணர் சித்தர் வாழ்ந்த தவம் செய்த குகை மலை அங்கே தான் இருக்குது. அதோட வீடியோ கூட என் சேனலில் இருக்குது, அதையும் இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். சூரிய மலை. இங்கே ஒரு ஏர் வச்சுருக்காங்க.
இங்க ஒரு மொத்தம் 4 இருக்கு.
நாம் ஆக்சுவலாக பைப் மேலே தான் போயிட்டுருக்கோம்.
ஆமா, பைப்போட
இவ்வளோ தண்ணி பைப்பில் வந்து தான் வந்து அங்கே வந்து மேலே வருது.
அங்க வந்து மேலே ஏறு.
இங்கே ஒரு ஏர், இங்கே ஒரு வச்சுருக்காங்க.
வீடியோ எடுக்கும்போது இறங்கி அந்த அங்கே போய் எடுத்துட்டு வரேன். இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா மேலே ரோடு, கீழே தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலத்தில் தான், தொட்டி பாலத்தில் தான் தண்ணி போயிட்டுருக்கு. கீழே போயிட்டுருக்க ஆறு பார்த்திங்கன்னா sarabanga ஆறு. ஏற்காடு மலை அடிவாரத்தில் உருவாகிற டேனிஸ்பேட்டை அப்படிங்கிற இடத்துல உருவாகிற sarabanga ஆறு எவ்வளோ கிலோமீட்டர் தாண்டி பார்த்தீங்கன்னா நான் எங்கள் ஊரில் வருது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து காவிரியில் கலக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவூருக்கு அந்த பக்கம் அன்னமார் கோவில் இருக்குது. அந்த அன்னமார் கோவிலுக்கு பின்னாடி தான் காவிரி ஆறு, மேட்டூர் காவிரி ஆறு வருது. அந்த காவிரி ஆற்றில் போய் இந்த ஆறும் sarabanga ஆறும் காவிரி ஆறும் ரெண்டுமே இணைஞ்சு கலக்குதுன்னு வச்சுங்களேன். பாரு, கரெக்டா?
இங்க நின்று எடுக்குது ஆத்தோட.
சரபங்கா நதி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அந்த பாலத்துக்கு மேலே இதெல்லாம் தண்ணி போயிட்டுருக்கு. நான் தண்ணி மேலே தான் போயிட்டுருக்கோம். பட் மேலே தார் ரோடு மாதிரி இருக்குது, காங்கிரீட் போட்டிருக்காங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. பாக்ஸில் தண்ணி போயிட்டு அதுக்கு மேலே தான் போயிட்டுருக்கோம். இந்த edapadi க்கு மிக அருகில் kullampatti அந்த ஏரியாவில் தான் இந்த பாலம் இருக்குது. சைபன்னு சொல்லுவாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா இது உள்ளே தான் கொண்டு போயிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து தண்ணி போயிட்டுருக்கு. அது மேலே தான் இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கேன். தண்ணி போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வீடியோ அங்கே பார்த்துட்டு அங்கே தான் தண்ணி வந்து மேலே அப்படியே உள்ளேருந்து மேலே வந்திருக்குன்னு வச்சுங்களேன். ஃபுல்லாக விவசாயம் தான். இங்கே பாருங்கள், பார்க்க பார்க்க பச்சை பசங்க செம்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் கிட்ட தண்ணி கொண்டு வந்திருக்காங்க அந்த காலத்துலேயே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பாருங்கள் அந்த தொட்டி பாலம் சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஃபுல்லாக வயல்வெளிக்கு நடுவில் எப்படி இருக்குது பாருங்கள். edapadi கிராமம்னாவே பார்த்தீங்கன்னா 90% விவசாயம் தான். சூப்பராக இருக்குது.